யார் ஆளுநர் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை ரிலீஃப் போயிட்டு வரார் அப்படி போகும்போது செஞ்சு டெல்லியில் பாதாடி போராடி தேவையான நிதியை வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு நாங்கள் நன்றி கடப்பட்டுருக்கோம் சார் இது வரை வந்து மத்திய அரசு ஆ சார் இதுவரை மத்திய அரசு நிதி வந்து உடனே கிடைக்கும் அதுக்கு ஒரு நீண்ட விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கு அதையும் சொல்லிடுறேன் நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க நான் எதிர்பார்த்த அந்த கேள்வி இது விளக்கமாக சொல்லிடுறேன் அதாவது ஒன்றிய அரசினுடைய நிதி பங்களிப்பை பற்றி ஒரு விளக்கம் சொல்கிறேன் இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் செலவுகளை சமாளிப்பதற்காக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மாநில பேரிடர் நிவாரண நிதி எஸ்டிஆர்எஃப் என்ற நிதி உள்ளது எந்தெந்த மாநிலத்திற்கு இந்த நிதி எவ்வளோ என்பதை ஐந்தாண்டு காலத்திற்கு ஒரு முறை ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் நிதிக்குழு ஃபைனான்ஸ் கமிஷன் தீர்மானிக்கிறது இதன்படி தமிழ்நாட்டினுடைய எஸ்டிஆர்எஃபுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் ஆகும் இதில் எழுபத்தைந்து விழுக்காட்டை அதாவது தொள்ளாயிரம் கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தர வேண்டும் இருபத்தைந்து விழுக்காட்டை அதாவது முந்நூறு கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு ஏற்றிட வேண்டும் ஒன்றிய அரசின் பங்கானது ஆண்டுதோறும் இரு தவணைகளில் நமக்கு அளிக்கப்படுகின்றது அதாவது ரெண்டு தடவை தலா நானூற்றம்பது கோடி ரூபாய் நமக்கு அளிக்கப்படும் ஒரு இயற்கை பேரிடரின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கும்போது இந்த எஸ்டிஆர்எஃப் நிதி போதவில்லை என்றால் அந்த இயற்கை பேரிடரை கடும் இயற்கை பேரிடராக அறிவித்து தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து என்டிஆர்எஃப் கூடுதல் நிதி ஒதுக்கப்படும் சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தையும் தற்போது தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருந்த வரலாறு காணாத வெள்ளத்தையும் இவ்வாறு கடும் பேரிடர்களாக அறிவித்து என்டிஆர்எஃபில் இருந்து கூடுதல் நிதி ஒதுக்கிட வேண்டும் என்றுதான் நாங்கள் பல முறை கோரிக்கை வைத்துள்ளோம் இதைத்தான் நானும் பிரதமர் அவர்களை நேரில் சந்தித்த போதும் வலியுறுத்தி குறிப்பிட்டிருக்கிறேன் மனுவாகவும் கொடுத்திருக்கிறேன் ஆனால் இன்று வரை இந்த ரெண்டு பேரிடர்களும் கடும் பேரிடர்களாக அறிவிக்கப்படவில்லை என்டிஆர்எப்பில் இருந்து இதுவரை நமக்கு கூடுதல் நிதி எதுவும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வந்த நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நிதி என்பது இந்த ஆண்டு நமது எஸ்டிஆர்எஃபுக்கு ஒன்றிய அரசு அளிக்க வேண்டிய இரண்டாவது தவணை தான் தவிர கூடுதல் நிதி அல்ல சவாலான நிதிநிலை சூழல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒன்றிய அரசு இந்த கூடுதல் நிதி தராத போதிலும் மக்களின் நலன் நலனை கருத்திலே கொண்டு மாநில அரசு நிதியை செலவிட்டு நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம் சென்னையில் நிவாரண நிவாரண உதவிக்கு மீட்புப் பணிகளுக்கும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு கூடுதலாக செலவிடப்பட்டுள்ளது நான் இன்று இங்கு அறிவித்திருக்கக்கூடிய நிவாரண உதவிகளுக்கும் பணிகளுக்கும் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் செலவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இது மட்டுமன்றி சேதமடைந்துள்ள சாலைகள் பாலங்கள் குடிநீர் திட்டங்கள் மருத்துவமனைகள் பல்வேறு கட்டடங்கள் போன்றவற்றை சீரமைப்பதற்கும் பெரும் நிதி தேவைப்படும் எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் அதே நேரத்தில் இந்த வெள்ளத்தினால் சேதமடைந்துள்ள பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகளை குறிப்பாக சாலைகள் பாலங்கள் மருத்துவமனைகள் மின்கட்டமைப்புகள் ஆகியவற்றை சீர் பணிக்காக தமிழ்நாடு அரசு உடனடி முன்பணமாக மாநில பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து இரநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை விடுவிக்க ஆணையிட்டுள்ளேன் அதோடு மேலும் தாமதமின்றி இந்த ரெண்டு பேரிடர்களையும் கடும் பேரிடர்களாக அறிவித்து ஒன்றிய அரசு என்டிஆர்எஃபில் இருந்து கோரப்பட்டுள்ள நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் தான் தமிழ்நாட்டின் சார்பிலும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலும் நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன்